இப்பொழுது நம்முடைய சிறப்பு விருந்தினர் அவர்களை அறிமுகப்படுத்தும் நேரம். அவரை அறிமுகப்படுத்துவதில் இந்த ஆறுமுகம் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமை அடைகிறேன். எனக்கு ஒரு சிறப்பு கிடைத்திருப்பதாக நான் அறிகிறேன். ஏனென்றால் இன்றைய சிறப்பு விருந்தினருக்கு தந்தையார் எனக்கு ஆசிரியராக இருந்தவர். அவரை நான் நொடிதோறும் நினைத்து பார்ப்பது உண்டு. ஏனென்றால் அவர் என்னை மாணவராக நினைத்ததே இல்லை. அவருடைய சொந்த மகனாக, அதாவது நம்முடைய சிறப்பு விருந்தினரின் உடன்பிறப்பாகத்தான் என்னை நினைத்தார். எல்லோருமே மாணவர்கள் எல்லோருமே கேட்பாங்க, என் சக மாணவர்கள் எல்லாம், அது நான் ஒன்றை மட்டும் அவர் வந்து ரொம்ப மரியாதையாக நடத்துறாரு, மரியாதையாக கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுகிறாரு தனியாக அப்படின்றாரு. நான் வந்து எங்கள் அப்பாவினுடைய நண்பர் அவர், அதனால் அப்படி நீங்களாம் தப்பாக நினச்சிக்காதீங்களா அப்படின்னு சொல்கிறது.
யோகா எத்தனை மணிக்கு கற்றுக் கொடுக்குறீங்க?
ஆசிரியர் வந்து என்னை மதிப்பு கொடுத்து நடத்துறாரு அப்படின்னு சக மாணவர்கள்ட்ட சொல்லுவேன். அவரை நாங்கள்லாம் எப்படி கூப்பிடுவோம் அப்படின்னு சொன்னோம்னா, நாஞ்சிலார் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவோம். ஏன்னா அந்த அளவு நல்ல பேசக்கூடிய ஆற்றல், பாடத்தை நல்லா தெளிவாக நடத்தக்கூடிய ஆற்றல். வெறும் பாடத்தை மாத்திரம் நடத்தாமல் மாணவர்கள், நம்மிடம் படிக்கும் மாணவர்கள் உலக அறிவை பெற வேண்டும், பொது அறிவை பெற வேண்டும், வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும், நல்ல தொழில் செய்து முன்னேற வேண்டும் என்ற அடிப்படையிலே அதற்குரிய உருப்படியான வாசகங்களை, உருப்படியான வகுப்புகளை எடுப்பார் எங்களுக்கு. அதை போன்ற ஆசிரியர்கள் தான் எங்களை உருவாக்கியவர்கள். அந்த ஆசிரியரின் மகனார் இன்று ஒரு பக்கத்தில் எனக்கு ஆருயிர் நண்பர், இன்னொரு பக்கத்தில் என்னுடைய அருமை ஆசிரியரின் மகனார், இன்னொரு பக்கத்தில் அரிமா சங்கத்தை தொடர்ந்து காஞ்சிபுரம் நூற்றாண்டு அரிமா சங்கத்தை நிறுவி அதனுடைய சாசன தலைவராக இருந்து தொடக்கம் முதலே டைம் மேனேஜ்மெண்ட், நேர மேலாண்மை என்றால் அது பொன்மொழி என்பதை போல அதை பொன்மொழியாகவும் சொல்லலாம். நேர மேலாண்மை என்பது மிக மிக அனைவருக்கும் தேவையான பொன்மொழி. அந்த பொன்மொழியை தன்னகத்தே கொண்டுள்ள பொன்மொழி அவர்கள்தான் இன்றைய தினம் நமது சிறப்பு விருந்தினர் என்பதை சொல்லிக் கொள்வது நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இவர் பிகாம் வரை படித்துள்ளார். அதனால்தான் அந்த நேர மேலாண்மைக்கும் சரியாக கணக்கு வைத்திருக்கிறார் என்று நினைக்கிறேன். பிகாம் படித்துள்ளதாக. அவருடைய தாயார் பெயர் பி லோகநாயகி அம்மாள் அவர்கள். அவருடைய தந்தையார் பெயர் என்னுடைய ஆசிரியர் டாக்டர் வை பழனிவேல் ஐயா அவர்கள். உடன் பிறந்தவங்க மொத்தம் 4 பேர். அது அண்ணன் ஒருத்தர், தம்பிங்க இவருக்கு கீழே தம்பி 2 பேர், தங்கை ஒருத்தர். மனைவி, அதாவது இவர் எப்படி நேர மேலாண்மையை ஒரு சித்திரமாக அழகாக வடிவமைத்து மற்றவர்களுக்கு முன் உதாரணமாக அரிமா இயக்கத்தில் திகழ்கிறாரோ, அதே போல கல்வித்துறையிலே தலை சிறந்த தலைமை ஆசிரியராக பணியாற்றக்கூடிய பெரிய கரும்பூர் தொடக்கப்பள்ளி, அந்த பேரிடம் பாருங்க, தொடக்கப்பள்ளி கரும்பூர். இவருக்கு கிடைத்த கரும்பு, அந்த கரும்பூர் தொடக்கப்பள்ளியின் தலைமை ஆசிரியராக கிடைத்திருக்கிறார். அவர் பெயர் சித்ரா அவர்கள். அவருடைய உறுதுணை இல்லாமல் இவரால் இந்த அளவுக்கு இயங்க முடியாது என்பது எனக்கு தெரியும். ஏனென்றால் நேர மேலாண்மையை கடைபிடிக்க வேண்டும் என்றால் அவர்கள் நேரத்தோடு இவரை கவனித்தால் தான் அது முடியும் என்பது இந்த நேரத்திலே அவரையும் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். மகன்கள் இருவர். இவருடைய பிறந்த தேதி 17/3/1965. அமர்ந்திருக்கும் உங்களுக்கெல்லாம் ஆச்சரியக்குறி தென்படுகிறது. இவருக்கா 62 வயது கிட்டத்தட்ட என்று. ஒரு 32 வயது சொன்னால் நம்பலாம், ஆனால் 62 வயது நிரம்பிய இளைஞர். இப்படிப்பட்ட இளைஞர் திருமணமானது 20/4/1995. ஒரு தொழிலை நான் படித்து பார்த்துட்டு அவர்கிட்ட கொஞ்சம் உங்களை பற்றி அறிமுகத்துக்காக கொஞ்சம் கொடுங்கன்னு கேட்டேன். சரி, நம்மளுக்கு தான் தெரியும் ஓரளவுக்கு, அவர் தான் சொன்னார் உங்களுக்கு தான் தெரியும் சொல்லிட்டு. ஆனால் தெரியாத விஷயங்கள், அறியாத விஷயங்கள், புரியாத விஷயங்கள் இப்போ அவர் கொடுத்ததை அதுவும் கொஞ்சம் தான் கொடுத்துருப்பார், சுருக்கமாக இருக்கணுன்றதுக்காக. அந்த சுருக்கத்திலே நான் உருக்கமாகி போனேன். அந்த அளவுக்கு ஏற்கனவே நெருக்கமாக இருந்தாலும் இன்னும் மிகவும் நெருக்கமாகி போனேன். அந்த அளவுக்கு நிறைய பணிகள், நிறைய தொழில்கள், அப்பப்பா ஆச்சரியம். இந்த அளவுக்கு செய்துவிட்டு அமைதியாக அமர்ந்திருக்கிறார், எதுவும் தெரியாதது போல, எதுவும் அறியாதது போல. அப்படிப்பட்ட ஒரு அடக்கமான உருவத்துக்கு சொந்தக்காரர் நம்முடைய சிறப்பு விருந்தினர். காப்பீட்டு முகவராக, அதாவது இன்சூரன்ஸ் ஏஜென்ட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய, ஏன்னா சில சமயம் தமிழில் சொன்னால் நிறைய பேருக்கு புரியாது அப்படின்றதுக்காக நம்ம அரிமா இயக்கத்துக்கு புரியும், யூடியூப்ல கேட்டுக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது, அதனால சொல்கிறேன். இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டா the New India assurance கம்பெனியில் பணியாற்றி வருகிறார் கடந்த 35 வருடமாக. சாதாரண 35 வருடமாக. அதில் யாருடைய இதில் அவர் வந்து முகவராக ஆனார் அப்படின்னு சொன்னால் நமக்கெல்லாம் ஒரு பெருமை தான், மகிழ்ச்சி தான். நம்ம அரிமாவில் நம்ம தொன்மை நகர அரிமா சங்கத்தினுடைய சாசன தலைவர் நம்முடைய செந்தமிழ் செல்வர், முன்னாள் அமைச்சர் செந்தமிழ் செல்வர் சிவிஎம் அவர்களுடைய, சிவிஎம் அண்ணாமலை, சிவிஎம் சொல்லி எங்களுக்கு பழக்கம் சிவிஎம்னால நிறைய பேருக்கு தெரியும், இப்போதைக்கு சில பேருக்கு தெரியாது இல்லையா? அதனால சிவிஎம் அண்ணாமலை அவர்களுடைய அன்பு மகனார் சிவிஎம் ஆர் சேகரனார் அவர்களுடைய காலத்தில் அவர் மேலாளராக இருந்தபோது அந்த காப்பீட்டு நிறுவனத்தில் முகவராக அவர் இணைந்து இதுவரை முகவராக பணியாற்றி வருகிறார். மோதிர கையால் குட்டுப்பட்டவர்னு சொல்லுவாங்க. அதுபோல அது மாத்திரமல்ல, இன்னொரு மோதிர கை உண்டு. நம்முடைய அன்பு ஆளுநர், அவர் பேரே அன்பு தான், மா அன்பு, PMJF முன்னாள் கவர்னர், அவருடைய கவர்னராக இருந்த நேரத்தில் அவர் கூடவே இருந்து எல்லா அரிமா சங்கத்திலையும் போயிட்டு அவருக்கு இணையாக பணியாற்றி அவருக்கு உறுதுணையாக இருந்து பணியாற்றியவர். எல்லா அரிமா சங்கத்திலையும் இவர் எப்படி பழக்கமாச்சுன்னு சொன்னால் இது மூலமாக தான் எல்லா அரிமா சங்க கூட்டத்துக்கும் போயிருக்கிறாரு, எல்லாம் பணியாற்றியிருக்கிறாரு. அது மாத்திரமல்ல, அவர் படித்த காமு சுப்பராய முதலியார் பள்ளியை கவர்னர், அப்போது கவர்னராக இருந்த அன்பு அவர்களோடு இணைந்து கட்டிடங்கள் கட்டி கொடுத்திருக்கிறார். அந்த கட்டிடங்களிலே தான் இப்பொழுது அந்த சங்கத்தினுடைய கூட்டமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மிக மிக பாராட்டுக்குரியது. எந்த கட்டிடத்தை அவர்கள் கட்டி கொடுத்தார்களோ அந்த கட்டிடத்தில் பெருமை வாய்ந்த நூற்றாண்டு அரிமா சங்கத்தின் சாசன தலைவராக இருந்து அதை உருவாக்கிய நண்பர் பொன்மொழி அவர்கள் அந்த கூட்டங்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த சங்கத்தை தொடர்ந்து கண்காணித்து தொடர்ந்து காத்து வருகிறார் சாசன தலைவர் என்ற முறையிலே. அதற்காக என்னுடைய பாராட்டுகள், நன்றிகள், வாழ்த்துகள். அவர் செய்து வந்த தொழில்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டோம்னா அவர் பேசுகிற நேரத்தை விட நான் பேசுகிற நேரம் கூடுதலாக ஆகிடும். இதனால சுருக்கமாக நான் சொல்கிறேன். 100 செய்து வந்த தொழில், 100 மாடுகளுக்கு மேலே பராமரித்து அவருடைய தந்தையாரோடு இணைஞ்சி புகழேந்தி பால் பண்ணை அப்படின்றத நடத்தியிருக்கிறாரு. மளிகை கடை வச்சிருக்கிறாரு, வச்சு நடத்திட்டு இருந்திருக்காரு. அதுபோல் பேப்பர் விற்பனை, ஒரு அப்துல் கலாமுக்கு அவர் எப்படி சுறுசுறுப்பாக இருந்தாரோ அதே போல் இவரும் பேப்பர் விற்பனை நடத்திட்டு வர்றாரு. அந்த முரசொலி நாளிதழ் அறியாதவர் யாரும் இருக்க முடியாது, அதை கண்டு தெரியாதவர் யாரும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த முரசொலி நாளிதழின் முகவராக 25 வருடங்கள் பணியாற்றி இருக்கிறார். அவருடைய தம்பியின் பெயரில் அந்த முகவராக இருந்து பணியாற்றி இருக்கிறார். அரிசி வியாபாரம் செய்திருக்கிறாரு. இப்போதான் அவர் அன்னதானம் செய்கிறாங்கன்னு இல்லை, அப்போவே அரிசி வியாபாரம் செய்து தானமாக செய்திருக்கிறார். அரிசிகளை வந்து கொடுத்துருக்கிறார் நிறைய பேருக்கு. அதுபோல அந்த மாடுகளை வளர்த்தது மாத்திரமல்ல, அந்த மாடுகளுக்கு தேவையான பொட்டு, புண்ணாக்கு, தவிடு வியாபாரம் செய்திருக்கிறார். தற்போது வந்து அழகரசன் ஹார்ட்வேர்ஸ் என்ற நிறுவனத்தை தொடங்கி அதனை அவருடைய இளைய தம்பி அழகேசன் அவர்கள்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறார். இது வந்து உண்மையிலே பாராட்டக்கூடிய தகுந்த விஷயம். கூட்டு குடும்பமாக இருந்திருப்பாங்க. ஆனால் தான் தொடங்கி நடத்திய தொழில்களை எல்லாம் ஒன்று அப்பாவோடு சேர்ந்து இணைஞ்சு நடத்தியிருக்கிறார், இன்னொன்று தான் தொடங்கியதையெல்லாம் தன்னுடைய உடன்பிறப்புகளுக்கு கொடுத்திருக்கிறார். இது எவ்வளவு பெரிய ஒரு அரிய சிந்தனை என்பதை நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். திருமண சிறப்பு ஒன்று இருக்குது இவர்கிட்ட. பேராசிரியர் சாதாரணவர் இல்லை, கலைஞருக்கு அடுத்தபடியாக, இன்னும் சொல்ல போனால் கலைஞருக்கு முன்னதாக கலைஞரே கூப்பிட்டு கூட்டங்களை நடத்தி பெருமைப்படுத்தப்பட்ட பேராசிரியர் அவர்கள். அவருக்கு கூட்ட செலவுக்காக தனக்காக வாங்கி வைத்த மோதிரத்தை விற்று அந்த மோதிர காசை பேராசிரியரிடம் கொடுத்து அனுப்பியவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அந்த சின்னஞ்சிறு வயதிலே அதற்காக பாட்டியிடம் திட்டு வாங்கியவர். அவருடைய அம்மாவிடம் மஞ்சுள தாயிடம் திட்டு வாங்கியவர். ஏனென்றால் அவருக்காக வாங்கி வைத்த மோதிரம் அதை விற்று பேராசிரியருக்கு செலவுக்கு கொடுத்தவர். அப்படிப்பட்ட பேராசிரியரின் திருக்கரங்களால் சீர்திருத்த திருமணம் செய்தவர்தான் நம்முடைய சிறப்பு விருந்தினர் பொன்மொழி ஐயா அவர்கள். அது மாத்திரமல்ல, அவருடைய உடன்பிறப்புகள் அனைவருக்குமே பேராசிரியர் தலைமையிலேயே சீர்திருத்த திருமணம் செய்தவர். இதற்காகவும் நாம் பெருமைப்படலாம். அது மாத்திரமில்லாமல் பழைய மாணவர் சங்கத்தின் துணைத் தலைவராக இருந்து பணியாற்றி வருகிறார். பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் தலைவராக இது நாள் வரையிலே இருந்து அந்த பள்ளிக்காக சிறப்பாக பணியாற்றி வருகிறார். இப்பொழுது நாம் அரிமா இயக்கத்துக்கு வந்துவிடலாம். ஏனென்றால் இதையே சொல்லி முடிக்க முடியாது. இருந்தாலும் நம்ம அரிமா இயக்கத்தினுடைய சிறப்பு விருந்தினர் அவர் கூப்பிட்டு இருக்கிற காரணத்தால அரிமா இதுக்கு வந்துவிடலாம். நம்முடைய காஞ்சிபுரம் ஹெல்த் அண்ட் வெல்த் சங்கத்தின் சேவை தலைவராக அருமையாக செயலாற்றி வரும் டாக்டர் கஜபதி ஐயா அவர்கள் தன்னுடைய மடலை திருமுல்லை வேந்தன் அவர்களோடு வருகை தருகிறார். அவர்களை வருக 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 அமர்க என்று அன்போடு வரவேற்கிறேன். பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் தலைவராகவும் இது நாள் வரையிலே இருந்து கொண்டிருக்கிறார். நான் ஏற்கனவே சொன்னபடி அரிமா சங்கத்தில் நம்ம முன்னாள் ஆளுநர் PMJF line மா அன்பு அவர்களுடன் இணைந்து பலவிதமான பணிகளை செயலாற்றிக் கொண்டிருக்கிறார். அவரை விட்டு இணை பிரியாமல் இப்பொழுதும் கூட இருப்பவர். அந்த அளவு இப்பொழுது சிறிது நேரம் பிரியக்கூடிய சூழ்நிலை நாம் சிறப்பு விருந்தினராக அவரை அழைத்து விட்ட காரணத்தால். அதே போல புகழேந்தி புத்தக விற்பனை நிலையம், அந்த புக் ஸ்டாலையும் நிறுவி நடத்திட்டு வர்றார். ஏனென்றால் புத்தகங்கள் தான் அறிவை பெருக்கக்கூடியவை. அப்படிப்பட்ட புத்தகங்களை விற்பனை செய்யக்கூடிய புக் ஸ்டால் வைத்து நடத்தி வருகிறார். பெரிய காஞ்சிபுரம் நகர வங்கி நம்முடைய இந்தியாவிலே அதுதான் மூத்ததுன்னு நினைக்கிறேன்.
முதல் வங்கி.
முதல் வங்கி அதான் மூத்தது.
முதல் வங்கி. இல்ல, முதல்.
அதான் முதல் வங்கி தான் ஒன்று மூத்தது.
சீனியாரிட்டின்றது வந்து அதன் கூட வர்றது வந்து நிறைய வங்கிகள் துவங்கி இருக்கலாம். ஆனால் அவை இல்லாமல் கூட போகலாம்.
அது இல்லாம போயிடுச்சு இல்லை, அதனால
ஆனால் முதல்ல துவங்கின வங்கி இன்ன வரைக்கும் அது இருந்துட்டு இருக்குது.
நீடித்து நிற்கக்கூடிய வங்கி.
அதுதான்
அதான் முதலாவதாக தொடங்கிய வங்கியும் இன்று வரை சிறப்பாக.
கண்டினியூ to
செயல்பட்டு வந்து நீடித்து வரக்கூடிய வங்கியுமான பெரிய காஞ்சிபுரம் நகர கூட்டுறவு வங்கியின் முகவராக 25 வருடங்களாக பணியாற்றி வருகிறார்.
ரெண்டு வருடம், 30 வருடம் இல்லை,
அதாவது தினசரி சேமிப்பு டெபாசிட் முகவராக
இல்லை
30 வருடம் இல்லை,
இல்லை இல்லை, 28.
25 வருஷமா
96ல் தானே சேர்ந்தீங்க?
ஆமா.
ஆ.
தினசரி சேமிப்பு டெபாசிட் முகவராக பணியாற்றி வருகிறார். இதுபோல எண்ணற்ற பணிகளை செய்து சேவைகளை செய்து எனது ஆருயிர் நண்பராகவும் என்னுடைய ஆசிரியரின் மகனாராகவும் இருந்து செயல்பட்டு வரும் பொன்மொழி அவர்களை பொன்மொழி ஆற்றுக என அவரை அறிமுகப்படுத்தும் பாக்கியம் எனக்கு. அவங்க நிறைய பேர் வந்து அவங்க சந்திக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கல, பாக்கியம் கிடைக்கல ஏங்கிக்கிற நேரத்தில் நம்ம பொன்மொழி நமக்காக வருகை தந்து அருமையாக சிறப்புரையாற்றியிருக்கிறார் மகிழ்வுரையாக. அதை இப்பொழுது அவர் நமக்கெல்லாம் அள்ளி அள்ளி தருவார். அதை நாம் பருகுவோம், பருகி மகிழ்வோம் என்று உங்களுக்கெல்லாம் நன்றி கூறி அவருக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய நன்றியை, வாழ்த்துக்களை, பாராட்டுகளை கூறி வருக பொன்மொழி அவர்களே, தருக பொன்மொழியை.